முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் போர்படை தளபதிகள். முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர். இவர் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். நத்தம் விஸ்வநாதன். இவர் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக உள்ளார். எஸ் பி வேலுமணி. இவர் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் எடப்பாடிக்கு மிகவும் முக்கியமான நபராக உள்ளார். நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தங்கமணி. இவர் எடப்பாடியின் உறவினர் ஆவார். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையைச் சேர்ந்தவர் டாக்டர் விஜயபாஸ்கர். இவருக்கு புதுக்கோட்டையில் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளது. ராஜேந்திர பாலாஜி. இவர் விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர். விருதுநகர் மாவட்ட அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார். இவர் வடசென்னை பகுதியில் முக்கியத்துவம் பெற்றவர். அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராகவும் வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினராகவும் இருப்பவர் கே பி முனுசாமி. இவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் முக்கிய பங்காற்றி வருகிறார். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி விஜயகுமார். இவர் மதுரை மற்றும் தென் மாவட்டங்களில் அதிமுகவிடமிருந்து சென்ற தேவர் சமூக வாக்குகளை ஒருங்கிணைப்பதில் முக்கிய பங்காற்றி வருகிறார்.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் தற்போதைய மாநிலங்களவை உறுப்பு உறுப்பினருமான சி வி சண்முகம்.
இவர் விழுப்புரம் மற்றும் வட மாவட்ட அதிமுகவில் முக்கிய பங்காற்றி வருகிறார்.